சிஸ்டர். நம்ம டோரா அனிதா வந்துட்டாங்க பாருங்க, கடலூர்ல இருந்து. இப்பதான் சொன்னேன் பாப்பாட்ட, அனிதாட்ட. மகிழ்ச்சி டோரா அப்படிங்கிறாங்க. பாசி தம்பி, அம்மாவை இப்பதான் பாக்குறீங்க. அம்மா நேத்தே எதிர்பார்த்தேன் உங்களை தங்கப்பிள்ளை. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க? ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஊர்ல இருந்து தம்பிக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஒரு 10 நிமிஷம் கொடுங்க அம்மா. ஓகேப்பா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, தொழுதுட்டு வாங்க, வாங்க வாங்க. அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. போயிட்டு வாங்க செல்லம், போயிட்டு வாங்க. தம்பி பாசி இனிய மாலை வணக்கம் தம்பி அப்படிங்கிறாங்க. நம்ம அனிதா செல்லம், தம்பி போய் தொழுதுட்டு வந்துடட்டும், ஒரு 10 நிமிஷம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. தொழுதுட்டு வாங்க. நான் அம்மா இன்னைக்கு உங்களுக்காண்டியே லைவ்ல இருப்பேன், வாங்க. செல்வம் ஹாய் சொல்றாங்க. ஹாய், மாலை வணக்கம்.
நான் வீட்டுக்கு
ஆ
உங்களால ஒரு டிவி பார்க்க முடியல, ஒரு பாட்டு கேட்க முடியல.
மாலை வணக்கம்.
உங்க வக்கையில காட்ட மாட்டேங்கிறீங்க.
கடலூர் அனிதா அக்கா ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன் அக்கா அப்படிங்கிறாங்க. போயிட்டு வாங்க தம்பி, போயிட்டு வாங்க. செல்வம் தம்பி ஹாய் சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. அனிதா செல்லம் ஓகே தம்பி, மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க நம்ம அனிதா செல்லம். செல்வம் தம்பி ஏதோ எழுதியிருக்காங்க, தெரியல அம்மாவுக்கு. அனிதா இருப்பாங்க, வாங்க. நீங்க போய் தொழுதுட்டு வந்துருங்க தம்பி, பள்ளிவாசல் போயிட்டு வந்துருங்க. அவங்க அம்மாட்ட கேக்குறீங்களா செல்லப்பிள்ள? அவங்க டூட்டோ ஸ்பெஷல் என்னது கேட்குறாங்க. ஓ அப்படியா, தெரியலம்மா. அப்படின்னா என்னன்னு, ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறாங்களா? சரிம்மா சரிம்மா. அம்மா டீ போட்டு தாரேன்னு வாங்க. கண்டிப்பாக வரேம்மா. அம்மாவுக்கு இதில் வைங்க, அம்மா எடுத்துக்கிறேன். செல்ல பிள்ளைகளா, என்னோட அருமை தங்க செல்லங்களா, நீங்கள் இதில் வைங்க, அம்மா எடுத்துக்கிறேன் டீ.
அனிதா செல்லம், சஞ்சய் மானஷா அனிதா செல்லம், அம்மாவுக்கு டீ நீங்களும் போட்டு கொடுங்க, எடுத்துக்கிறேன். பார்த்தேன் ஷார்ட்ஸில் நல்லா வியூஸ் போகுது இப்போ. நீங்கள் இப்போத்தான் குடித்தேன், நீங்கள் குடிச்சிங்களா அனிதா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் இப்போ தான் டீ குடித்தேன், நீங்கள் குடிச்சிட்டிங்களா அனிதா சிஸ்டர்னு கடலூர் அனிதாவை கேட்குறாங்க. டோரா இப்போத்தான் டீ சாப்பிட்டேன், வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம எனது அருமை சகோதரி பெங்களூர்ல இருந்து கூப்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ ஒரு வேலைகள் இருந்தாலும் நம்மளோட உறவுகள் அனைவரும் வந்து அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிங்கிள் டீக்கு ரொம்ப ஏங்க, அந்த சிங்கிள் டீக்கு ரொம்ப ஏங்கிக்கிட்டா. அப்படியா? எடுத்துக்கோங்க அம்மா. நான் எடுத்துக்கிட்டேன்டா செல்லம், வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வருங்க, எடுத்துக்கிட்டேன், எடுத்து குடிச்சிட்டேன். நம்ம அனிதா செல்லமும் வச்சுருக்காங்க, ஜோதி செல்லமும் வச்சுருக்காங்க. ரெண்டு அனிதாவுமே நம்மளுக்கு டீ கொடுக்குறாங்க. ஜோதிமா குழந்தை எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க. நம்ம டோரா செல்லம், டோரா அனிதா கேட்குறாங்க. ஜோதிமா குழந்தை எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க.